ஐ லவ் யூ லவ் யூ ஸோ ஹாப்பி டு பி ஹியர் நாங்கள் எல்லோருமே இந்த படத்துக்கு வந்து வி கிவன் அ பெஸ்ட் ஐ டோன்ட் வாண்ட் டு கீப் ஒரு நேமாக சொல்லவே நான் பிகாஸ் வினோ ஆல் ஆஃப் இஸ் ஆர் சேங் தி சேம் திங் ஸோ ரைட் ஃப்ரம் அந்த கதை கேட்டதுலேருந்து ஐ நியூ தேட் திஸ் ஃபில்ம் வில் பி You know and people's heart know. and uh other i mean Akash has done a great job <coughs> and Aditi also so um, it's, a, it's a heart touching film in in a Puerto Ri which will have a lot of actions and everything else and obviously me and Vishnu uh, school days <laughs> What we say in the paper, I mean, like so happy because we understand each other's language. Uh, that is very important. Uh, actually, one a uh, composer or uh, a director, uh, to understanding each other's language is very important. So I'm happy to be a part of this film and thank you Xavier sir for having me in this film. Thank you, sir. Thank you so much, sir. Actually, Vishnu sir, Ivan sir, Nalayvan Jabin, phone temper glass, my same ஸோ எப்பயுமே அந்த காம்போ வந்து பிரிக்கவே முடியாத காம்போ அதே மாதிரி நேசிப்பாயாவும் வேறு லெவலில் பாட்டெலாம் வந்துட்டு நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம் உங்கள்கிட்ட சில கேள்விகள் மட்டும் கேட்கணுன்னு ஆசைப்பட்றேன் சார் நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி அப்பாவோட பாட்டிலேருந்து நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டல் வந்து பாட்டிலேருந்து தான் வந்து இதுவரை பாட்டு எடுத்தேன்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு விஷ்ணுவர்தன் சாராக இருக்கும்போது நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன் அந்த சுச்சுவேஷன் கேட்டு உங்களுக்கு அப்பாவோட பாட்டு எந்த பாட்டு எடுக்கணும் தோணு திண்டை பற்றி நீங்கள் சொன்னிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்

அவர் ரெப்ரசன்ட் அவர் துடிச்சிட்டு அவட கிதுச்சிட்டு திஸ் கரெக்டர் யூ نو யூ வா யூ கெஸ் சார் அப்படி பண்ணா போဒီယம்ல முட்டி அடிச்சி அந்த ஃபாஸ்ட್ல சொல்றோம் அப்படி அப்படி சக்க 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 அப்படி போய்டே இருக்கணும் ஓ அப்படியா ஓகே இவான் ரோ யா நெக்ஸ்ட் ஐ காண்ட் சே திஸ் ஓகே நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவான் நம்ம வந்து ஹீரோயினா வந்து ஹீரோ முதல்ல பாக்குறாரு என்ன டியூன் என்ன சவுண்ட் என்ன ஸ்வாங்ஸ் பண்ணா அப்பா

சரி கே. சூப்பர் சார் இப்போ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வேணாம்னு சொல்லிருக்காங்க. அப்ப லவ் ஃபெயிலியர் பிரேக்கப்ல என்ன பண்றது சார்? பிரேக்கப் தாளுதுயா. வாட் Song what song? help me. சுந்தல ஆ சுந்தரி கண்ணால சூப்பர் சார். லாஸ்டா ஒரு டுயட் சார் டு இட் எப்படி ஃபாஸ்ட் டுவேட்டா ஸ்லோ டுவேட்டா சார் ஸ்லோல ஒன்னு சொல்ல ஃபாஸ்ட் ஒன்னு சொல்ல சார் ஓ ஃபாஸ்ட்ல என்ன சொல்லலாம் அடியே கொண நெல்ல நான் நிக்காதடி அப்புறம் நான் தேடும் செவந்தி போகுது சூப்பர் சார் சூப்பர் சார் ரொம்ப நன்றி சார் சொன்னதுக்கு ஆக்சுவலாக ஒவ்வொரு சைட்லையும் பார்த்துட்டு இருக்கோம் சென்ஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் இருக்கும் அதே மாதிரி காஸ்டியூம் சென்சும் வேற லெவலில் இம்ப்ரூவ் இருக்கு சார் நிறைய ஈவன் சார் அவுட் எயிட் ஃபோர் நைன்ட் நைன் ஷூ த்ரீ நைன்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோடு போட்டே போடுறாங்க சார் அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டியா காஸ்டியூம்லாம் பண்ணுறீங்க சார் சூப்பராக இருக்கு சார் தேங்க்யூ ஸோ மற்ற படத்துலேருந்து பாடியாச்சு நம்ம படம் நேசிப்பாயா பொங்கலுக்கு வருது அதுல இருந்து ஒரு பாட்டு நீங்க பாடிவோம் சூப்பர் சார் ஒரு மிகப்பெரிய கைதல நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா this is actually one of my favorite song i think in the first song compose pannadhu so like and hope you guys like it okay, yes please track woulda, right? yes sir yeah